நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்னன்றது பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம வந்து டொமேட்டோ சப்பாத்தி தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு 4 தக்காளியை, பொடி தக்காளியை தான் இருந்துச்சு, 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா வெடிச்சிச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மூடி அப்படியே மூடி வச்சாலே வதங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து இதுக்கு மசாலா என்ன தேவையோ அது போட்டுடலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தேவையானது போட்டுக்கலாம். காரம் மட்டும் நான் 2 ஸ்பூன் போடுறேன். நாங்கள் காரமாக சாப்பிடுவோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ வந்து கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதெல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். அப்புறமா தான் மாவு போட முடியும். இப்போ வந்து நான் ஒரு 2 கரண்டி மாவு போட்டுக்கிறேன். மசாலாவுக்கு தகுந்த மாதிரி பிசைஞ்சு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இவ்வளோ சாஃப்டாக பிசைஞ்சிட்டோம் இதை. இப்போ நம்ம சப்பாத்தி போட போகிறோம். இதில் சின்ன சின்ன பாலாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி திரட்டிடலாம். இதில் செட் பார்த்தீங்கன்னா ஈஸியான சப்பாத்தி ரெடி ஆகிட்டு நமக்கு குழம்பு எதுவுமே தேவையில்லை. தயிர் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து என் பொண்ணு வந்து சில்லி சிக்கன் பண்ணியிருக்கு, அதையும் வச்சுருக்கோம். தக்காளி சப்பாத்தி வச்சுருக்கோம், தயிர் பச்சடி வச்சுருக்கோம், சில்லி சிக்கன் வச்சுருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.